சென்னை, பல்லாவரம் அடுத்துள்ள திருநீர்மலை பகுதியைச் சேர்ந்த 19 பேர் நேற்று சுற்றுலா வாகனம் மூலம் ஏற்காட்டிற்கு வந்துள்ளனர். பின்னர் ஏற்காட்டில் தங்களது சுற்றுலா பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று பிற்பகல் ஏற்காட்டில் இருந்து சென்னை திரும்பினர். அப்போது ஏற்காடு மலை அடிவாரத்தில் முதலாவது கொண்டை ஊசி வளைவு பகுதியில் வாகனம் வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு அருகில் இருந்த பள்ளத்தில் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனைக் கண்ட அப்பகுதி பொதுமக்கள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் 10க்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கன்னங்குறிச்சி காவல் நிலைய போலீசார் பள்ளத்தில் கவிழ்ந்த சுற்றுலா வாகனத்தை மீட்டு விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக ஏற்காடு அடிவாரம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.